இந்த திட்டங்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விவசாயிகளுக்கும் அனுப்பி விடுங்க இந்த வீடியோ பதிவை. ஏன்னா வந்து நமக்கு ஒரு திட்டம் வந்து நமக்கு தேவையில்லாமல் இருக்கும், ஆனால் இன்னொரு விவசாயிக்கு வந்து அது கண்டிப்பாக தேவையானதாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு காய்கறி பயிரிடுற விவசாயிக்கு வந்து காய்கறிக்கு பற்றின திட்டங்கள் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் வேறு ஏதாச்சும் சோளம் அந்த மாதிரி போடுறவங்களுக்கு வந்து அந்த திட்டம் வந்து பயனில்லாததாக இருக்கும். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களோட விவசாயம் பண்ணுற நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பதிவு அனுப்பி விடுங்க. ஏன்னா எல்லாரும் எல்லா விவசாயியை பற்றின எல்லா ஸ்கீமும் வந்து அவங்க தெரிஞ்சுக்கணும். திட்டங்கள் வந்து அரசாங்கத்தில் கொடுத்துருக்கு, நமக்கு தான் தெரியுது இல்லை, கவலை வேணாம். நான் நம்ம சேனலில் வந்து நான் அதை வந்து எல்லா திட்டங்களையும் வந்து நான் விவசாயிகளுக்கு கொண்டு சேர்க்கிறேன். இதுக்கு மாதிரி வீடியோவுக்கு வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
National mission of sustainable agriculture. Sustainable அக்ரிகல்ச்சர்னா நிலையான வேளாண்மை அப்படின்னா, நிலையான வேளாண்மைனா என்னன்னா, ஒரு விவசாயி அவர் உற்பத்தி பண்றாருன்னா அந்த உற்பத்தி பண்ற பொருள் அவருக்கும் பூர்த்தி ஆகணும். அதே மாதிரி மற்ற வெளியில அவர் சந்தைப்படுத்துறாங்கன்னா அது அவங்களோட தேவைகளையும் பூர்த்தி செய்யணும். இதுதான் வந்து சஸ்டைனபிள் அக்ரிகல்ச்சர். இதுக்கு நிறைய சஸ்டைனபிள் அப்போ இது ஒரு முக்கிய கூறு என்னன்னா மகசூல் அதிகமாக இருக்கணும். மகசூல் அதிகமாக இருக்கணும்னா என்ன இருக்கணும்? எல்லாமே நல்லா இருக்கணும். அதாவது நீர் மேலாண்மை இருக்கணும், நம்மளோட வானிலை கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் இது பண்ணுறதுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் வந்து இதில் இது ஒரு மேஜரான ஒரு இது. அது கீழே வந்து நிறையா சப் ஸ்கீம்ஸ்லாம் வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. இது வந்து சஸ்டைனபிள் அக்ரிகல்ச்சர், நிலையான வேளாண்மை பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஸ்கீமு. அடுத்து பரம்பரை கிருஷி கிருஷி யோஜனா. அது மூலியமா என்னன்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ஃப்ரீ அக்ரிகல்ச்சர், அதாவது ரசாயன உரங்கள் எதுவுமே பயன்படுத்தாமல் நம்ம வந்து எல்லாமே இயற்கை உரங்களாக பயன்படுத்தி நம்ம விவசாயத்தை வந்து மேம்படுத்துறது தான் இந்த ஸ்கீமோட நோக்கம். இந்த ஸ்கீமுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து அந்த இயற்கை உரங்கள் வந்து நமக்கு தருவாங்க. அதே மாதிரி விதைகள் வந்து மானிய ரேட்டில் தருவாங்க. இந்த இந்த என்னப்பா நீ எல்லாத்தையும் எல்லா ஸ்கீமும் சொல்கிற, ஆனால் அதை எப்படி விண்ணப்பிக்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்லாம் இருங்க. எல்லா ஸ்கீமும் வந்து ஆன்லைன்லேயே நம்ம விண்ணப்பிச்சுக்கலாம். அப்படி ஆன்லைனில் என்னப்பா எல்லா விவசாயிகளுக்கும் ஆன்லைனில் இருக்குமான்னா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் வந்து ஆன்லைன் இல்லாமல் எந்த ஊரும் இப்போ இல்லை. ஏன்னா உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா எல்லா கிராமங்களில் கூட வந்து இப்போ அரசோட இ சேவை மையம் வந்துருச்சு. நீங்கள் வீட்லேயே நீங்கள் மொபைல்லேயே பண்ண முடியலனாலும் இ சேவை மையத்தில் போய் இந்த இந்த இதுக்கெல்லாம் வந்து இது பண்ணிக்கலாம். இதுக்கான இந்த திட்டங்களுக்கான எல்லா இணையதள முகவரியும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஒவ்வொரு திட்டங்களுக்கும் தனித்தனியான ஸ்கீம் முகவரியை வந்து நான் கொடுத்துட்றேன். நீங்கள் அதுலேயே போய் பார்த்துக்கலாம். நம்ம விவசாயிகள் வந்து அதிகமாக ஃபோனு, நான் ஸ்மார்ட் ஃபோனு இந்த மாதிரி மொபைல் ஃபோன்லாம் யூஸ் பண்ணது இல்லைனாலும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பசங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருப்பீங்க ஸ்மார்ட் ஃபோனு எல்லாருக்கும். இல்லை சொந்தக்கார பசங்களுக்கு யாராச்சும் இருக்கும், அவங்களுக்கு நல்லா யூஸ் பண்ண தெரியும். ஸோ உங்களோட பசங்களோட ஹெல்ப்பை வந்து இதில் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக எல்லா திட்டங்களையும் வந்து நம்ம ஆன்லைனில் பூர்த்தி செஞ்சுக்கலாம். எல்லாமே இப்போ ஆன்லைனில் வந்துருச்சு. இது வந்து நான் நியூஸ் பேப்பரில் ஒரு இது பார்த்தேன், ஆன்லைனில் வந்து விவசாயிகளுக்கு வந்து அந்த விழிப்புணர்வு இல்லை அப்படின்னு. அதனால அப்படியெல்லாம் இல்லை, விழிப்புணர்வு வந்து ஆன்லைனில் இல்லாமலாம் இல்லை. அதனால வந்து இது பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய திட்டம் வந்து இது வந்து தமிழ்நாடு அரசோட திட்டம் தான். இப்போதான் ஒரு தமிழ்நாடு அரசோட திட்டம் வருது. அதாவது மண் வள அட்டை வழங்குதல். அதாவது மண் வள அட்டைனா வேற ஒன்றுமே இல்லை, சாயில் ஹெல்த் கார்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு நிலம் வச்சிருக்கோம், நிலத்துல வேளாண்மை பண்ணிட்டு இருக்கோம். அந்த நிலத்துல எந்த சத்து வந்து எவ்வளவு இருக்கு மணல் இல்லை அப்படின்றத கண்டுபிடிக்கிறது தான் இந்த சாயில் ஹெல்த் கார்டு. இது வந்து வந்து நம்ம அந்த மண் மாதிரி எடுத்து அந்த பரிசோதனைக்கு அனுப்பி அதில் நமக்கு வந்து இது சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம சேனல்லேயே அது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது அது மண் வள அட்டையை வந்து நம்ம ஆன்லைன்லேயே எப்படி நம்மளோட நிலத்தை வந்து பார்க்குறதுன்ட்டு அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் தனியாக வந்து இந்த ஸ்கீமுக்காண்டி தனியாக அலைய வேணாம். நம்ம ஆன்லைன்லேயும் மொபைல்லேயும் நம்ம கையிலேயே இருக்குது, அதிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் வந்து இது மூலயமா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எல்லா 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வேளாண் அலுவலர் வந்து அந்த விவசாயிகளுக்கு வந்து அந்த மண் வள அட்டையை வந்து இப்போ வழங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நம்ம கையிலே இருக்க மொபைல் நம்மளே அதை பார்த்துக்கலாம். அதனால வந்து அதோட வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் இருந்தால் அந்த இதுக்கு ஆகும். நீங்கள் உங்களோட நிலத்தோட மண் வளத்தை வந்து நீங்கள் மொபைல்லேயே பார்த்துக்கலாம். அதை வந்து டவுன்லோடு பதிவிறக்கமும் பண்ணி வச்சுக்கலாம், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதையும் பாருங்க. அடுத்த திட்டம் வந்து கிருஷி விக்யான் கேந்திரா, அதாவது கேவிகேன்னு சொல்லுவாங்க. இந்த கிருஷி விக்யான் கேந்திரா அப்படிங்கிறது வந்து எதுக்குன்னா, நம்ம பிள்ளைகள், நம்ம பசங்களுக்கு ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி, விவசாயம் பண்ணுற பொதுமக்களுக்கு வந்து ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி. அதாவது எல்லாமே அங்கே வந்து விவசாயிகளுக்கு வந்து பயிற்சி கொடுப்பாங்க. அதாவது இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, தென்னையில் வந்து பூச்சி மேலாண்மை எப்படி பண்ணுறோம், தென்னை மரத்தில் வந்து பூச்சி மேலாண்மை எப்படி பண்ணுறோம் அப்படின்ட்டு ஒரு 3 நாள் 4 நாள் வந்து ஒரு பயிற்சி மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு கட்டணம் வந்து போட்டிருப்பாங்க. அந்த கட்டணத்தை வந்து நம்ம செலுத்தி அங்கே போய் நம்ம பயிற்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விவசாயிகளுக்கு வந்து எல்லா பயிற்சிகளும் வந்து அந்த கிருஷி விக்யான் கேந்திராவில் வழங்குறாங்க. அது தவிர வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக வந்து இது பண்ணுறாங்க. உதாரணம் என்னன்னா, இங்கே யாருமே வந்து விவசாயி வந்து அங்கே போகிறது இல்லை. கேவிகே நான் ஏதோ ஒன்று கிருஷி விக்யான் கேந்திரா வேளாண் ஆராய்ச்சி மையம் அப்படின்னு போட்டிருக்கோம், நம்ம யாரும் போகிறதில்ல. ஆனால் போனீங்கன்னா வந்து இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் வந்து வழங்குறாங்க. நமக்கு ஒரு இது கிடைக்கும், ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அது மூலயமா நம்ம வந்து இன்னும் நிறையா பண்ணலாம் விவசாயத்தில். ஒன்றும் இல்லை, ஒரு 2-3 ட்ரைனிங் ப்ரோக்ராம், அதாவது பயிற்சி மாதிரி போடுவாங்க. அதாவது இப்போ தென்னையில் பூச்சி மேலாண்மை, காளான் வளர்ப்பு, அந்த மாதிரி வந்து இந்த பயிற்சிகளை போட்டு அது வந்து ஒரு 2 நாள் 3 நாள் அந்த மாதிரி போட்டு ஒரு தொகை வந்து அதுக்கு போட்டிருப்பாங்க. அதை விண்ணப்பிக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும்ட்டு அதை விண்ணப்பிச்சு நம்ம அந்த 3 நாள் போய் நம்ம வந்து அந்த பயிற்சி இது பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு அந்த அதுக்கான சான்றிதழ் தந்துருவாங்க. அது மூலியமா நம்ம கற்றுக்கிட்டதை வச்சு நம்ம நிறையா இது பண்ணலாம். இது மூலியமா இந்தியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா 721 கிருஷி விக்யான் கேந்திரான்னு சொல்லுவாங்க, கேவிகேன்னு சொல்லுவாங்க. அது பண்ணாங்க. இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் தேனி மாவட்டம் இங்கே நான் சொல்கிறதுனால வந்து கேவிகே வந்து காமாட்சிபுரத்தில் இருக்குது, அது மட்டும் தான் எனக்கு தெரியும். இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் வந்து கேவிகே இருக்கும். நம்ம கூகுள் மேப்லேயே போட்டு பார்த்தாலே வந்துடும். நீங்கள் அது அடுத்து city compost scheme. City compost scheme என்னடா இங்கிலீஷ்லேயே சொல்கிறேன் அப்படின்னா, கம்போஸ்ட்னா ஒன்றும் இல்லை, உரம் தயாரிக்கிறது தான். அதாவது நம்ம இதில் வந்து இந்த குப்பைகள்லேருந்து வந்து நம்ம நகராட்சியிலே அதாவது நம்ம ஊராட்சிகள்லேயே வந்து இந்த குப்பைகள்லேருந்து வந்து நமக்கு வந்து உரம் தயாரிக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய செட்டு மாதிரி போட்டு அதை வந்து குப்பைகள்லாம் கொட்டி அதை இது பண்ணிட்டு இருப்பாங்க. இது வந்து நம்மளுக்கு கழிவுகளும் வந்து நமக்கு வந்து கம்மியாகுது. அதே மூலியமாக நம்ம உரங்களாகவும் வந்து நம்ம அதை வந்து பயன்படுத்திக்கலாங்கிறதுனால அது வந்து நம்ம வீட்டில் பண்ண முடியாது. அது சின்ன சின்ன பொருட்கள்லாம் எடுத்து அதனால ஒரு பெரிய ஷெட்டு மாதிரி போட்டு அவங்க வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. இது வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு மறைமுகமாக ஒரு உதவி தான். அது நம்ம இயற்கை உரங்களை வந்து நம்ம அவங்ககிட்ட இருந்தே வந்து வாங்கிக்கலாம். அதனால இந்த திட்டங்களை வந்து விவசாயிகளுக்காண்டி தான் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா நமக்கு தெரியக்கூடாது, சம்மந்தமே நம்ம என்னடா இதை போய் இந்த விவசாயிகளுக்கு சம்மந்தம்னு சொல்கிறானே அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாதுல்ல. அதனால வந்து இதுவும் வந்து விவசாயிகளுக்கு சம்மந்தம் தான். நான் முதல் சொன்ன மாதிரி தான் விவசாயிகளுக்கு தனியான தனிப்பட்ட முறையில் விவசாயிகளுக்கு உரியது இருக்கும். அதே மாதிரி விவசாயிகளுக்கு வந்து வேற வழியில் வந்து உதவுற திட்டங்களும் வந்து இதில் இருக்கும். அடுத்து கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வந்து சஃபார் ப்ராஜெக்ட். அதாவது சஃபார் ப்ராஜெக்ட்னா இது இங்கிலீஷ் தான். அதாவது நம்ம வந்து வானிலை அறிக்கையில் வந்து முதல்ல நமக்கு வந்து கணிச்சு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி மழை வர்றதுக்கு 2-3 நாளைக்கு முன்னாடியே நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. இது மூலயமா விவசாயிகள் வந்து அந்த பயிர் சேதத்தை வந்து கட்டுப்படுத்தலாம். இந்த மாதிரி இதுக்காண்டி வந்து இந்த திட்டத்து மூலியமாக தான் நம்ம இது பண்ணணுமான்லாம் கிடையாது. நம்ம வந்து நார்மலாக வந்து நம்ம ஃபோன்லேயும் வெதர் ஆப்லாம் இப்போ நிறையா வந்துச்சு. அதனால் வந்து அதுலேயே நம்ம பார்த்துக்கலாம். இந்த திட்டங்கள் வந்து ஒரு இது ஆரம்பிச்சிருக்காங்க அரசாங்கத்துலேருந்து. ஸோ இதுதான் அந்த 15 திட்டங்களை வந்து நான் 2 வீடியோவாக சொன்னது. வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஆனால் வந்து திட்டங்கள் வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களை விவசாயம் பண்ணுற நண்பர்கள் எல்லாருக்குமே அனுப்பி விடுங்க. நம்ம